வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi TV பகுதியில் ஒரு சிரேஷ்டமான லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை சேவிக்கப் போகின்றோம். இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் சைதாப்பேட்டை நாடகசாலைப்பேட்டை தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் உள்ளே ஒரு சிறிய சன்னதியாக அருள்மிகு அமிர்தவள்ளி தாயார் சமேத லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். 100 வருடங்களை கடந்த ஒரு சித்தி விநாயகர் சன்னதிக்கு உள்ளே லக்ஷ்மி நரசிம்மரும் அமிர்தவள்ளி தாயாரும் எழுந்தருளி அருளக்கூடிய இந்த காட்சியை காண்பதற்கு கண்கோடி வேண்டும் என்ற அளவிற்கு திவ்யமான ஒரு வழிபாட்டை இப்பொழுது நாம் அலங்கார ரூபத்தில் அமிர்தவள்ளி தாயார் சமேத லக்ஷ்மி நரசிம்மர் சேவித்து மகிழ்வோம். அருள்மிகு அமிர்தவள்ளி தாயார் சமேத லக்ஷ்மி நரசிம்ம பெருமானும் அருள்மிகு சித்தி விநாயக பெருமானுக்கும் நடக்கும் தீபாராதனை காட்சியை இத்தருணத்திலே கண்டு மகிழ்வோம்.
இந்த சித்தி விநாயகர் கோவிலில் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு அமிர்தவள்ளி தாயார் சமேத லக்ஷ்மி நரசிம்ம பெருமானுடைய 102வது ஆண்டு பெருவிழா 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை நல்வேளையிலே மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி வானவேடிக்கை, நிறைய மேலதாளங்களோடு பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியிலிருந்தெல்லாம் வந்து சுவாமியை தரிசித்து சென்றனர். இந்த பெருமாள் ரொம்ப திவ்யமான பெருமாள், நினைத்ததை நினைத்த வண்ணம் அருளக்கூடியவர். இந்த வருஷம் ஒரு சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு போறாங்கன்னா அமிர்தவள்ளி தாயாரிடத்திலும் சித்தி விநாயகரிடத்திலும் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இடத்திலும் அவர்கள் பக்தர்கள் வேண்டிக் கொள்ளும் அழகும் அடுத்த வருஷத்துக்கெல்லாம் அந்த குறைகள் நீங்கி ஆயிரக்கணக்கான சூறைக்காய் உடைப்பது இந்த ஆலயத்துல ரொம்ப சிறப்புங்க.
இன்னைக்கு நம்ம சித்தர்கள் தேடி டிவி பகுதியில சூரைக்காயை ஏற்று வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அமிர்தவள்ளி தாயார் சித்தி விநாயகரை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று ஞான தேடுதலோடு அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு தலத்திலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். மேலும் சித்தர்கள் தேடி டிவி பகுதியில பல ரகசியங்களை உள்ளடக்கிய ஜீவசமாதிகளை பத்தி பார்க்க போறோம். முருகப்பெருமானுடைய தலங்களை பார்க்க போறோம். குலதெய்வ கோயில்களை பார்க்க போறோம். சித்தர்கள் தேடி டிவி தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.